வணக்கம் நண்பர்களே, welcome to நம்ம ஊர் விவசாயி யூடியூப் சேனல். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கூடவே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வந்து.
வணக்கம் நண்பர்களே. அதாவது இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பியர். நம்ம சேனல் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பியர் வந்து எப்படி நடணும் அப்படின்றத பற்றி நாங்கள் போட்டிருந்தோம். இப்போ நம்ம வந்து எப்படி ப எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Thailand சூப்பர் நேப்பியர் நம்ம அதை நடவு செஞ்சது வந்து இப்போ வந்து வளர்ந்துருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பதினாலு டு பதினஞ்சு அடி வரைக்கும் இந்த சூப்பர் நேப்பியர் வளரும். சூப்பர் நைப்பியர்லேயே பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா super Napier red, Thailand super Napier, அப்புறம் ஆஸ்திரேலியன் சூப்பர் நேப்பியர், இது மாதிரி மூணு வெரைட்டி நம்மகிட்ட இருக்குது. இந்த தாய்லாந்து சூப்பர் நேப்பியர் நீங்கள் பார்த்துட்டு இருந்து Thailand சூப்பர் நேப்பியர். இந்த தாய்லாந்து சூப்பர் நேப்பியர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருக்கிற மூணு குவாலிட்டியை விட இதில் பார்த்திங்கன்னா வந்து ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குது. அந்த ப்ரோட்டீன் கண்டென்ட் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அதிகமாக கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து பால், நம்ம பசுவாக இருக்கட்டும், ஆடாக இருக்கட்டும், மா எதாக இருக்கட்டும், நம்மளுக்கு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ப்ரோட்டீன்ஸ் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து பால் மில்க் ப்ரொடியூஸ் வந்து அதிகமாக கிடைக்கும், மில்க் கெயின் அதிகமாக கிடைக்கும் நம்மளுக்கு. இதுக்கு பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நாங்கள் வந்து இயற்கை உரங்கள் தான், அதாவது மாட்டு எருவு, மாட்டு சாணம், அதில் இருக்கிற அது அதை மட்டும்தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறோம். மற்றபடி வேறு எந்த ஒரு இதுவுமே யூஸ் பண்ணல. அப்படி மற்ற நீங்கள் வேறு ஏதாவது யூரியா அந்த மாதிரி யூஸ் பண்ணால் க்ரோத் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து யூரியா யூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து க்ரோத் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் போக போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட க்ரோத் வந்து குறைஞ்சிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஒரு டைம் வந்து நீங்கள் கட்டிங் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தேர்ட்டி டேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பியும் அந்த க்ரோத் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணிகிட்டே இருக்கலாம். கட் பண்ண கட் பண்ண பார்த்தீங்கன்னா இது வந்து வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் வந்து தண்ணி கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து இது வந்து க்ரோத் கொடுத்துட்டே இருக்கும். நீங்கள் வந்து இதுக்கு சூப்பர் நேப்பியர் பொறுத்த அளவுக்கு வந்து தண்ணி முக்கியம். தண்ணி வந்து எவ்வளோக்கு இருக்கோ அவ்வளோ வந்து நீங்கள் க்ரோத். இந்த சூப்பர் நேப்பியர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். அதாவது ஆடு, மாடு, பசுந்தீவனம், முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெண்பன்றி வளர் வளர்க்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்கள் உணவு, அதாவது வந்து வெண்பன்றிகள் வந்து நீங்கள் எவ்வளவோ ஹோட்டல் வேஸ்டேஜ் எவ்வளவோ எடுத்துகிட்டு வந்து போடலாம். ஆனால் நீங்கள் இது ஒரு ஒரு டைம் வந்து இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா இது ஒரு நல்ல தீவனமாக இருக்கும். அதுவும் இல்லாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீவன செலவு குறையும். முழு முழுக்க முழுக்க தீவன செலவு குறையும். உங்களுக்கு ஒரு நல்ல க்ரோத் கிடைக்கும், நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும்.